தி.மு.க போட்டியிடும் தொகுதிகள் இதுதானாம். அறிவாலயத்திலிருந்து அலேக்காக லீக்கான பட்டாசு லிஸ்ட். தேர்தலை வெற்றிகரமாக எதிர்கொள்வதற்கு வசதியாக தமிழகத்தின் பல மாவட்டங்களுக்கு நேரில் சென்று மக்கள் நலத்திட்டங்களை வழங்க துவங்கியுள்ளார் முதல்வர். தேர்தல் தேதி அறிவித்துவிட்டால் தேர்தல் நடத்தை விதிகள் அமலுக்கு வந்துவிடும். அதன்பின் இதில் ஈடுபட முடியாது என்பதால் அவசர அவசரமாக சுற்றுப்பயணத்தில் இருக்கிறார். ஆனாலும் அதற்கு நடுவிலும் காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்டுகள் அடங்கிய தனது மெகா கூட்டணிக்கு பக்காவாக தொகுதிகளை பிரித்துக் கொடுத்து கமலஹாசனையும் லாவகமாக தனது பிரச்சார பீரங்கியாக மாற்றி என்று அத்தனை வேலைகளையும் கனகச்சிதமாக முடித்துவிட்டார். இனி யார் யார் எந்தெந்த தொகுதியில் போட்டியிட இருக்கிறார்கள் என்று அறிவிக்க வேண்டியதுதான் பாக்கி. இந்த நிலையில் தி.மு.க எந்தெந்த தொகுதியில் போட்டியிட உள்ளது எனும் தோராய பட்டியல் பட்டையை கிளப்பி வருகிறது. அந்த வகையில் தி.மு.க கூட்டணியில் விசிகவுக்கு சிதம்பரம், விழுப்புரம் தொகுதிகள், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சிக்கும் ராமநாதபுரம் தொகுதி, கொங்கு மக்கள் தேசிய கட்சிக்கு நாமக்கல் தொகுதி என கடந்த தேர்தலில் இந்த கட்சிகள் போட்டியிட்ட தொகுதிகளிலேயே மீண்டும் ஒதுங்கியிருக்கிறது தி.மு.க. ஏனைய கூட்டணி கட்சிகளான காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சிகள், மதிமுக ஆகியவைக்கு கடந்த தேர்தலில் ஒதுக்கப்பட்ட எண்ணிக்கையில் தொகுதிகளை ஒதுக்கினாலும் இந்த முறை இந்த கட்சிகள் போட்டியிடும் தொகுதிகளில் மாற்றம் இருக்கும் என்கிறார்கள் அறிவாலய வட்டாரத்தினர். அது மட்டுமல்ல, தி.மு.க போட்டியிட்ட எண்ணிக்கையிலும் இந்த முறை மாற்றம் இருக்கும் என்கிறார்கள். அதாவது கடந்த முறை இருபது தொகுதிகளில் நேரடியாக உதயசூரியன் சின்னத்திலும் கூட்டணி கட்சி வேட்பாளர்கள் ஐந்து தொகுதிகளில் உதயசூரியன் சின்னத்திலும் போட்டியிட்டார்கள். ஆனால் இந்த முறை அந்த எண்ணிக்கை குறையும் என்கிறார்கள். உதாரணத்துக்கு விசிக கடந்த முறை ஒரு தனி சின்னத்திலும் மற்றொன்று உதயசூரியனிலும் போட்டியிட்டது. ஆனால் இந்த முறை இரண்டிலும் பானை சின்னத்தில் போட்டியிட உள்ளதாக அறிவித்துள்ளது. இந்த சூழலில் தி.மு.க எத்தனை தொகுதிகளில் நேரடியாக களமிறங்கும் என்ற விசாரணையில் இறங்கினோம். கடந்த முறை போட்டியிட்ட எண்ணிக்கை குறையும், சில தொகுதிகளும் மாறும் வாய்ப்பிருக்கிறது என்றபடி பேச்சை தொடங்கினார் அறிவாலய சீனியர் ஒருவர். வடசென்னை, தென்காசி உள்ளிட்ட சில தொகுதிகளை கூட்டணி கட்சிகள் கேட்கின்றன. அது மட்டுமல்ல, மதிமுகவும் தொகுதியை மாற்றி கேட்கிறது. எனவே அது தொடர்பான ஆலோசனையில் தலைமை இருக்கிறது. இப்போதைக்கு இருக்கும் சூழலில் மயிலாடுதுறை, திண்டுக்கல் ஆகிய தொகுதிகளை கூட்டணி கட்சிகளுக்கு கொடுத்துவிட்டு கரூர் தொகுதியில் போட்டியிடும் முடிவில் இருக்கிறது தலைமை. அதற்காக கடந்த முறை தாங்கள் போட்டியிட்ட திண்டுக்கல் தொகுதியையும் மயிலாடுதுறை தொகுதியையும் கூட்டணி கட்சிக்கு ஒதுக்கும் முடிவில் இருக்கிறது. கடந்த முறை பாரிவேந்தர் போட்டியிட்ட பெரம்பலூர் தொகுதியிலும் தி.மு.க போட்டியிடும் முடிவில் இருக்கிறது. அதன்படி இப்போதைய சூழலில் வடசென்னை, தென்சென்னை, மத்திய சென்னை, ஸ்ரீபெரும்புதூர், காஞ்சிபுரம், அரக்கோணம், திருவண்ணாமலை, வேலூர், கடலூர், தருமபுரி, பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி, ஈரோடு, சேலம், கரூர், நீலகிரி, பொள்ளாச்சி, தஞ்சாவூர், தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி ஆகிய இருபத்தோரு தொகுதிகளில் தி.மு.க களமிறங்கும் போல தெரிகிறது என்கிறார்கள். ஆக தமிழ்நாட்டில் நாடாளுமன்ற தேர்தல் ரெண்டக்கு ரெண்டக்குன்னு ஆரம்பமாயிடுச்சுன்னு சொல்லுங்க. ஸ்டாலின் உதயநிதிக்கு தெரிந்தே போதை மாஃபியா ஜாபரின் விளையாட்டு நடந்திருக்கிறது. ஸ்டாலினை நேரடியாக வம்புக்கு இழுக்கும் குஷ்பு. ஜெயா டிவியில் குஷ்பு நடத்திய ஜாக்பாட் நிகழ்ச்சி ரொம்ப ஃபேமஸ். ஜாக்பாட்டை விட அவரது ஜாக்கெட் டிசைனுக்கு மிகப்பெரிய ரசிகையர் பட்டாளம் உண்டு. ஜெயா டிவி வழியே குஷ்பு நிச்சயம் அதிமுகவில் ஐக்கியமாவார் என எதிர்பார்க்கப்பட்டது. அவரை வரவேற்க ஜெயலலிதாவும் தயாராக இருந்தார். ஆனால் சசிகலாவுக்கு குஷ்புவின் வருகை பிடிக்கவில்லை. அதனால் துவக்கத்திலேயே செக் வைத்தார். விளைவு, திமுகவில் கலந்தார் குஷ்பு. கருணாநிதியின் கடைசி ஆட்சியான இரண்டாயிரத்தி ஆறு இரண்டாயிரத்தி பதினொன்று.